உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் பதினான்கு. மாலை நேரம். மாவிலை தோரணங்கள் மற்றும் பந்தலின் முன்புறம் வாழை இலை கட்டியிருக்க ரேடியோ ஒளிர வண்ண விளக்குகளால் சரவணன் வீடே அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஆட்கள் அனைவரும் வந்து கொண்டிருக்க முன்னால் இருந்து வரவேற்றனர் சண்முகம் மற்றும் சரோஜா தம்பதியினர். வெங்கடாச்சலம், மதுரம், ஆராதனா காரிலிருந்து இறங்க, வாங்கய்யா வாங்கம்மா அவர்களை இன்முகத்துடன் வரவேற்க, என்னப்பா சண்முகம், பூ வைக்கிற விழாவையே கல்யாண மாதிரி சிறப்பா பண்ற போல என்றார் வெங்கடாச்சலம். ஆமாய்யா, ஒரே பொண்ணு இல்ல, அதுவும் இன்னைக்கே நிச்சயத்தையும் வச்சுக்கலான்னு சொல்லிட்டாங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து. அதான் ஐயா. அப்படியா, ரொம்ப நல்லதுப்பா. அதே நேரம் சிவநாதன் அவரின் குடும்பத்துடன் வரவே அவர்களையும் வரவேற்றனர். சரவணன் எங்க சித்தப்பா, தாமரை உள்ள இருக்காளாமாமா என்று தேன்மொழியும் சக்தியும் ஒரு சேர கேட்டனர். சரவணன் பின்னாடி எல்லாரும் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காம்ப்பா, தாமரை உள்ள இருக்காமா என்று இருவரிடமும் கூறினார் சண்முகம். உதட்டில் புன்னகையுடன் அவனின் அன்னையிடம் தலையை ஆட்டியவாறு அவனது கலருக்கு பொருத்தமான பட்டு வேட்டி மெரூன் வண்ண சட்டையில் வந்த சக்தியை கண்ட ஆரா இமைக்க மறந்து கண்டுகொண்டே இருந்தாள். ஆனால் அவனோ அவள் இருப்பதையே கண்டுகொள்ளாதவாறு சண்முகத்துடன் பேசியவன் பின்புறம் நோக்கிச் சென்றான். தேன்மொழி வந்து ஆராதனாவை அழைக்க இருவரும் தாமரை இருக்கும் அறை நோக்கி சென்றனர். தோழிகள் அனைவரும் பேசிக்கொண்டு இருக்க ஆரா மற்றும் சக்தியின் நினைப்பில் இருந்தாள். டவுனுக்கு சென்ற போது கிளம்பும் வேளையிலும் சரி தன்னிடம் பேசாததையும் இன்றும் தன்னை பார்க்காததையும் மனதிற்குள் நினைத்த ஆராதனா சக்தி தன்னை தவிர்ப்பதாக மனதிற்கு தோன்ற கவலையுடன் அமர்ந்திருந்தாள். மாப்பிள்ளை வீட்டில இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க என்று குரல் கேட்க வேகமாய் சுந்தரை காணும் ஆவலில் ஜன்னல் நோக்கி சென்றாள் தாமரை. ரஞ்சித், வாசுகி, மாணிக்கம் கணக்கு பிள்ளை, அவரது குடும்பம், சொந்தம் என அனைவரும் வர சண்முகம் சென்று வரவேற்றார். அட, மாப்பிள்ள நம்ம பக்கத்து ஊர்க்காரர் தானா? இவங்க ரொம்ப நல்ல குடும்பம்ல. சண்முகம் பொண்ணு பக்கத்திலே இருக்கணும்னு நினைச்சிட்டான் போல. பையனும் நல்லா படிச்சவன் தான், நல்ல புத்திசாலி பையன்தான் என்று ஊர்க்காரர்கள் அனைவரும் பேச மனம் நிம்மதியாக ரஞ்சித்தை பார்த்து பார்வையால் நன்றி கூறினார் சண்முகம். பாரு ஆரா, நேத்து நம்ம வரும்போது அழுது கண்ணெல்லாம் ஜவந்து முகமெல்லாம் வீங்கி எப்படி இருந்தா, இப்ப பாரு சுந்தர பார்த்தது எவ்வளோ சந்தோஷமா இருக்கான்னு ஆராதனாவிடம் தேன்மொழி கிண்டலுடன் கூற, போதும் போதும் பார்த்தது என தோழிகள் அனைவரும் கிண்டல் செய்ய வெக்கத்துடன் தலை குனிந்தாள் தாமரை. நிச்சயத்தை இன்றே முடித்து விடலாம் என முடிவு செய்திருந்தனர். சுந்தரின் வீட்டிலிருந்து கொண்டு வந்த பூ புடவை அடங்கிய தாம்பாளத்தினை பாட்டியின் அருகில் அமர்ந்திருந்த தேன்மொழியிடம் கொடுத்து தாமரையை அலங்கர் அலங்காரம் செய்து வரக்கூற சுந்தரின் அன்னை அவளிடம் கொடுத்தார். வாசுகியும் பார்வதியும் மதுரம் பாட்டியும் மூவரும் ஒன்றாக அமர்ந்து பேசிக்கொண்டிருக்க அவர்கள் அருகில் வந்து அமர்ந்தனர் தேன்மொழியும் ஆராதனாவும். என்னம்மா வெளியில வந்துட்டீங்க?
சும்மாதான் பாட்டி. அத்தை எப்படி இருக்கீங்க என்று ரஞ்சித்தின் அன்னையை பார்த்து கேட்க, நீங்க ரெண்டு பேர் தான் இந்த அத்தையை பார்க்கவே வரமாட்டேங்கீங்க என்று ரஞ்சித்தின் அன்னை வாசுகி கூறினார். ஏன் அத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க? என் பேச்சை யாராவது கேட்டாதானே. என்னாச்சு வாசுகி என்று மதுரம் பாட்டி கேட்க, எல்லாம் இந்த ரஞ்சித் பையனாலதாம்மா, என் பேச்சை எதுவுமே கேட்க மாட்டேங்கிறான். இவனை விட மூணு வயசு சின்னவன் இந்த சுந்தரு, அவனுக்கே இப்ப கல்யாணம். இந்த பையனுக்கு எப்பதான் முடிய போகுதோ, எங்க இருக்காலோ அவன் கல்யாணம் பண்ண போற பொண்ணு என்று ஏக்கத்துடன் உரைக்க, உங்க பக்கத்துலதான் அத்தை இருக்கேன் என்று மனதிற்குள் நினைத்த தேன்மொழி அவர்களிடம் வாய் திறந்து கூற முடியாத நிலையில் இருந்தாள். அதே நேரம் தனக்கு கைபேசி வர ரேடியோ சத்தத்தில் கேட்காததால் கைபேசியை எடுத்துக்கொண்டு வீட்டின் பின்புறம் நோக்கிச் சென்றாள் ஆராதனா. திரையில் ஒளிந்த நம்பரை கண்டவள் முகமலர அதனை எடுத்தாள். சொல்லு கௌதம், எப்படி இருக்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஏன் இத்தனை நாளா கை ஃபோன் பண்ணல? இந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க இருக்கிறவங்க எல்லாம் சொந்தமா ரொம்ப பாசமா பண்பா பழகுறாங்கடா. I love you, I love you so much Gautham. உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்றேன். உன்னை எப்படா பார்ப்போன்னு எனக்கு தோணுதுடா என்று கைபேசியில் பேசிக்கொண்டிருக்க அந்த வழியாக சென்ற சக்தி இவளது பேச்சு கேட்டு அப்படியே நின்றான். கைபேசியில் பேசி முடித்து திரும்பிய ஆராதனா சக்தியின் பார்வையைக் கண்டு பயந்து போய் நின்றாள். சக்தி கோபமாக நிற்பதைக் கண்டவளோ அவன் அருகில் சென்று, சக்தி என அழைக்க, பேசாதாமு, என்னை ஏன் ஒவ்வொரு நிமிஷமும் நீ கோவப்படுத்திக்கிட்டே இருக்க? நீ ஏன் இங்க வந்த? உன் மேல கோவத்தை காட்டக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல. தயவு செய்து என் முன்னாடி வராதம்மு, சீற்றத்துடன் கத்தினான். நான் என்ன தப்பு பண்ணுனேன்? நீ என்ன தப்பு பண்ணேன்னு உனக்கு தெரியல யாரா? என்னை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துற? நான் இனிமே உன்கிட்ட பேச விரும்பல, உன்னை பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேன் அம்மு என கூறியவாறு வேகமாய் சென்றான். அவன் சென்றதும் அப்படியே நின்றவள் சக்தி கோபத்திலும் தன்னை அம்மு என்று அழைத்த வார்த்தையையும் அவன் கூறியதையும் திரும்ப திரும்ப செவியில் ஒலிக்க தலைவலியை ஏற்படுத்த பாட்டியிடம் சொல்லிக்கொண்டு வீட்டுக்குச் சென்றாள். கோபமாக சென்ற சக்திக்கு அவளது I love you Gautham என்ற வார்த்தையை செவியில் ஒலித்தது. தன்னால் இதற்கு மேல் இங்கே ஒரு நொடி கூட இருக்க முடியாது என்று தோன்ற யாரிடமும் சொல்லாமல் வீட்டுக்குச் சென்றான் சக்திவேல். தாமரை அலங்காரம் செய்து அழைத்து வர அனைவரிடமும் ஆசீர்வாதம் வாங்கியவள் தலைகுனிந்தவாறு தோழிகளுடன் அமர்ந்திருந்தாள். ஜோசியர் நல்ல நாள் குறிக்க வெத்தலை பாக்கு பூ பழம் அடங்கிய தாம்பூல தட்டினை இருவரும் பரிமாறிக்கொள்ள இனிதே முடிவடைந்தது அவர்களின் நிச்சயம்.
அனைவரும் சாப்பிடச் செல்ல சுந்தர் தோளில் நிம்மதியாக தாமரை சாய அதே நேரம் தேன்மொழியும் வர இருவரும் ஒரு சேர அவளுக்கு நன்றி கூறினர். Thanks Thenmozhi. அம்மா ஆரா எங்க? நீ மட்டும் என்கிட்ட வந்து பேசலன்னா நான் இந்த நேரம் செத்துருப்பேன். ரொம்ப ரொம்ப thanks Thenmozhi. ஏய் என்னடி நீ இப்படியெல்லாம் பேசுற? அவ சொல்றதும் சரிதான் சிஸ்டர், ரொம்ப thanks. Thanks எனக்கு இல்ல, ரஞ்சித்துக்கு சொல்லுங்க. அவர் தான் இங்க வந்து இவளோட அப்பா கிட்ட பேசுனது. அதே நேரம் அந்த வழியாக சென்ற ரஞ்சித்தை அழைக்க, சொல்லுமா என்றான் ரஞ்சித் குமார். Thanks அண்ணா, நீங்க காலையில வந்து பேசும்போது நான் ரொம்ப பயந்தேன். எங்க அப்பா கிட்ட பக்குவமா பேசி புரிய வச்சிட்டீங்க. என்னை பொண்ணு பார்க்க வரப்போற வீட்டிலையும் பேசி எங்களை சேர்த்து வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. சுந்தரும் நன்றி கூற அதே நேரம் இருவரையும் சாப்பிட அழைக்க சுந்தரும் தாமரையும் சாப்பிடச் சென்றனர். ரஞ்சித் திரும்பி தன் வேலையை பார்க்கச் செல்லவே அவனை அழைத்தாள் தேன்மொழி. என்ன தேனு, சீக்கிரம் சொல்லு, அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும், அவங்களுக்கு மாத்திரை வேற கொடுக்கணும். சாரி ரஞ்சித். எதுக்கு? அன்னைக்கு நீங்க குடிச்சீங்கன்னு நினைச்சி. என்ன சொல்ற புரியல. ஆமா ரஞ்சித், நான் அதுக்கு தான் கோவப்பட்டேன். ஆனா இப்போதான் புரிஞ்சுது நான் நினைச்சது தப்புன்னு. என்னை மன்னிச்சிருங்க ரஞ்சித், ப்ளீஸ். ஏண்டி சின்ன வயசுல இருந்து நீ என் கூட தானே இருக்கா, எப்படி நீ இப்படி நினைச்ச? என்னை பத்தி இன்னுமா உனக்கு தெரியல? அப்படிதானடி? இனிமே என் முன்னாடி வந்து நிக்காத. கோபமாய் கத்தவே ரஞ்சித்தின் கோபத்தை கண்டாள். இல்ல நீங்க மாமா இறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப மாறிட்டீங்க, அதான் மெல்ல கூற வர. அதுக்காக குடிப்பேன் நினைச்சியா? பேசாதடி இனிமே கூறிவிட்டு கோபமாக வெளியேறினான். தன் அன்னையை அழைத்து கொண்டு வீட்டுக்கு வந்த ரஞ்சித் அவருக்கு தேவையான மாத்திரையை கொடுத்துவிட்டு தன் அறைக்கு சென்றான். தேன்மொழி, நான் ஏன் அவகிட்ட இவ்வளோ கோவப்படுறேன்? தன்னை தவறாக நினைத்ததற்கு கோவப்படுகிறோம் என தெரியாமலே தன் கோபம் முழுவதையும் அங்கே உள்ள சுவற்றின் காட்ட எவ்வளோ முயன்றும் தன் கோபத்தை அடக்க சிரமப்பட்டவன் கட்டிலில் படுத்து விட்டத்தை கண்டான். அத்தா அத்தா, நீ என் பின்னாடியே சுத்துவியே, என்னை பத்தி எல்லாம் கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிடுவியே, அப்படி இருக்கும்போது எப்படி நீ இப்படி நினைக்கலாம்? எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நான் ரொம்ப மாறிட்டேன் தான் கோபப்படுறேன், உண்மைதான். அதுக்காக நானே மாறுவேன்னு நினைச்சியா? நீ எப்படி என்னை இப்படி நினைக்கலாம்? டேய், அன்னைக்கு நீ இருந்த நிலைமையில எந்த பொண்ணா இருந்தாலும் அப்படித்தான் நினைச்சிருப்பா. ஏன் உன் பக்கத்துல இருந்த அந்த ஆராதனா கூட அப்படித்தானே நினைச்சா? இதுல நீ தேன்மொழி பிள்ளை மேல கோவப்படுறது தப்புடா என அவனது மனசாட்சி அவனிடம் உரைக்க அவன் மனம் கூறிய உண்மை புரிந்தது. தேன்மொழியின் மேல் உள்ள கோபம் மெல்ல மெல்ல குறைந்தது. சுந்தர் தாமரையை நினைத்து இரு தினங்கள் தூங்காமல் தவித்துக் கொண்டிருந்தவன் இப்போது நிம்மதியாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் தூங்கினான் ரஞ்சித்குமார். நன்றி.